Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப முக்கியமான ஒரு முத்திரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த முத்திரையோட பேர் வந்து குண்டலினி முத்திரை. இந்த முத்திரை எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்றத பற்றி தான் பார்க்குறோம். ஸோ இப்போலாம் நிறைய ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்லாம் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ குழந்தை பாக்கியம் இல்லை, அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நிறையவே நடந்துகிட்ருக்கு. காரணம் அதிக அதிக அளவான டென்ஷன்ஸ், ரொம்ப டென்ஷன், ஒர்க் ப்ரெஷர்ஸ். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்னால சரியான உடல் உறவு வந்து யாராலையும் வந்து இருக்க முடியல. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த முத்திரையை பயன்படுத்தும் போது ரொம்பவே அவங்களுக்கு பலன் அதிகமாக இருக்கும். நேச்சுரலாகவே அவங்க வந்து கருத்தரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஸோ இந்த முத்திரையை எப்படி பண்ணலாம் அப்படின்றதும் நம்ம பார்க்கலாம். இரண்டு கைகளை வந்து நல்லா அப்படி மூடிக்கோங்க. மூடிட்டு உங்களோட இடது ஆள்காட்டி விரலை வந்து இந்த வலது கை உள்ளே நுழைச்சி இந்த கட்டை விரல் வந்து அந்த ஆள்காட்டி விரலை தொட்டுட்டு இருக்கிற மாதிரி இந்த முத்திரையை வந்து வைக்கணும். இந்த முத்திரையை வந்து நம்ம அடி வயிறு, அதாவது கீழே நம்ம அடி வயிற்று கீழே வந்து முத்திரையை பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இந்த முத்திரையை வந்து நீங்கள் உங்களோட கைகள் இந்த ஹோல்ட் பண்ணதுக்காக ரொம்ப டைட்டாலாம் ஹோல்ட் பண்ண தேவையில்ல, மீடியமாக வந்து நீங்கள் பிடிச்சிக்கிட்டா போதும் உங்களுக்கு. இந்த முத்திரையை பயன்படுத்தும் போது உங்களோட கவனம் வந்து நார்மலான ப்ரீத்திங் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு த்ரீ டைம்ஸ் வந்து டீப் ப்ரீத் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மலான உங்களோட சுவாசத்தை மட்டும் கவனிக்கணும். உங்களோட சகஸ்ரா சக்கரத்தை மட்டும் கவனம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த சக்ராசம் நம்ம எதுக்கு இது பண்ணால் நம்மளோட குண்டலினி சக்தி, நம்ம மூலாதார சக்கரம் சொல்லுவாங்க. நம்மளோட முதுகு தண்டுக்கு அடியில் ஆசன வாய்க்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சக்ராஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும் இந்த இடத்துல. ஸோ இதை ஆக்டிவேட் ஆகும்போது என்ன ஆகும்னா நம்மளோட முதுகு தண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதில் வந்து ஒரு பாம்பு ஊர்ந்து போகிற மாதிரி நம்மளோட எனர்ஜி வந்து மேலே போகிறத வந்து உணர முடியும். ஸோ இது வந்து ஸ்பிரிச்சுவலாக இருக்கவங்க வந்து அதிக அளவு அந்த குண்டலினி சக்தியை வந்து எல்லாருமே வந்து பயன்பட. ஸோ இது வந்து ஆக்னியா சக்கரம். இந்த குண்டலினி சக்தி வந்து மேலே போயிட்டு நம்மளோட ஆக்னியா, அதாவது அந்த சக்கரம் வந்து பார்த்திங்கன்னா சிவன் சக்தின்னு சொல்லுவாங்க. சக்தி வந்து சிவன் கிட்ட போய் சேரும்போது ஒரு இன்ப உணர்வு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இல்லையா, உச்சக்கட்ட நிலை அடையிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நிகழ்வு வந்து இந்த குண்டலினி சக்தி ஆக்டிவேட் ஆகும்போது தான் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து என்ன சரியான தாம்பத்தியம் வந்து வச்சுக்கவே முடியாது. உடனே வந்து விந்து வந்து வெளியே வந்தது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து அந்த உணர்வே, பால் உணர்வே இல்லாத ஒரு ஃபீலிங்ஸ்லேயும் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்க ஆண் பெண் இருபாலரும் இந்த குண்டலினி யோகா வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களோட டைமிங் இன்க்ரீஸ் ஆகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ உடலுறவு கொள்ளும்போது வந்து ஒரு அனுபவித்து பண்ணுற ஒரு ஃபீலிங்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது மூலயமா வந்து பெண்களுக்கு கருப்பையில் உள்ள தேவை, அதாவது நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அவங்களோட பிறப்புறுப்புகளில் ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் இந்த முத்திரையை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு சீக்கிரமாகவே க்யூர் ஆகும். நார்மலாகவே வந்து பெண்களுக்கு கருமுட்டைகள் உருவாகிறதும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆண்களுக்கு அதே மாதிரி விந்து வந்து கவுண்டிங்ஸ் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அவங்களால நீண்ட நேரம் உடல் உறவு கொள்ள முடியும். ஸோ இந்த முத்திரை வந்து இதுக்கு மட்டுமா அப்படின்னா இல்லை, நம்மளோட மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி நம்மளுக்கு தேவையான விழிப்புணர்வோடு நம்ம செய்யப்ப செய்ய வைக்கும். ஸோ ஈஸியாக வந்து யூனிவர்சலோட நீங்கள் கனெக்ட் ஆகி உங்களுக்கு உங்களோட தேவைகளை உங்களால் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் சொல்லுவாங்க. அதாவது காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லுவோம்ல. ஸோ இந்த எனர்ஜி வந்து எல்லாராலையும் வந்து அடைய முடியும். இறைத்தன்மைன்னு சொல்லுவாங்க. ஸோ செக்ஷுவலில் எப்படி இறைத்தன்மை அப்படின்னா ஸோ அதெல்லாம் இல்லை, சக்தி சிவன். ஸோ இந்த ரெண்டுமே வந்து ஒன்றா சேரும்போது தான் அந்த இறை உணர்வு வந்து எல்லாருக்குமே வரும். ஸோ இது வந்து குழந்தைங்களும் பண்ணலாமான்னா பண்ணலாம். அதாவது கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். எதுவுமே வந்து அவங்களால தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து வரும். ஸோ முறையான பயிற்சி இருக்கும்போது யார் வேணாலும் இந்த முத்திரையை வந்து பயன்படுத்தலாம். இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் அதிகாலை சொல்லுவோம், இந்த பிரம்ம முகூர்த்தம் டைம்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த நேரத்தில் இந்த முத்திரையை பயன்படுத்தும் போது ரொம்ப சிறப்பான பலனை வந்து அடைய முடியும். Thank you so much.